எங்கே வந்திருக்கின்றவர்களே தான் கூட்டணியை பற்றி இப்பொழுது உங்களுக்கு சொல்லக்கூடாது. சொன்னால் நீங்கள் டாம் டாம் பாம் டாம் டாம் போட்டு சொல்லிவிடுவீர்கள். அதனாலே அப்படி என்றால் கூட்டணி முடிவாகிவிட்டதா என்று கேள்வி கேட்பீர்கள். முடிவாகவில்லை.
ஐயா, மாநில கட்சியோட கூட்டணியா
நான் சொல்லி கொடுத்திருந்தேன். கூட்டணி நல்ல கூட்டணி, வித்தியாசமான கூட்டணி, வெற்றி பெறுகின்ற கூட்டணி, வெற்றி பெறுகின்ற கூட்டணி. அந்த வகையில் இங்கே வந்திருக்கின்ற பொறுப்பாளர்கள், மாவட்ட தலைவர், மாநில தலைவர், மற்ற பொறுப்பாளர்கள்லாம் இவர்கள் தான் தேர்தலிலே நிற்கப் போகிறார்கள். இவர்களைத்தான் நான் தேர்ந்தெடுத்தேன். இவர்கள்தான் எதிர்கால சட்டமன்ற உறுப்பினர்கள்.
விமர்சனம் பண்ணி ஒரு காணொலி அந்த மாநாட்டில் வெளியிட்டிருக்காங்க. அந்த மாநாட்டு சூழ்நிலை அதை எப்படி பார்க்குறீங்க தமிழகத்தில்?
யாரையும் இழிவுபடுத்தக்கூடாது, அவரையும் இழிவுபடுத்தக்கூடாது. சட்டமன்ற உறுப்பினர் அருள் அவர்களை இணை பொது கட்சியினுடைய இணை பொதுச் செயலாளர் இந்த நல்ல செய்தியோடு நீங்கள் நாளை இல்லை சென்னையை சந்திக்கலாம்.
தைலாபுரத்தில் செய்தியாளர்களை சந்தித்த பாமகவின் நிறுவனர் ராமதாஸ், பாமகவில் தனக்கே அதிகாரம் உள்ளதென்றும் பாமகவில் என்னை சந்தித்து பொறுப்பு வாங்கியவர்களுக்கே தேர்தலில் வாய்ப்பு வழங்கப்படும் என்றும் இதுவரை கூட்டணி குறித்து இன்னும் பேச்சுவார்த்தை நடத்தவில்லை என்றும் தெரிவித்த காட்சிகளை பார்த்தோம். இந்த செய்தியாளர் சந்திப்பு குறித்தான கூடுதல் விவரங்களை பின்வரும் செய்திகளில் விரிவாக பார்க்கலாம்.